ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எரிசேரி அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன சேரிங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எரிசேரி அப்படிங்கிறது ஏன்னா நம்ம இது இதுக்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ட் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். ஒன்று வந்து சேனக்கிழங்கு, யாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சேனக்கிழங்கும் வாழைக்காவும் தான். இந்த ரெண்டுத்தையும் நம்ம எப்போதுமே ஃப்ரையாக தான் சாப்பிட்ருப்போம். இந்த ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ஆனால் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கூட்டு டேஸ்ட்டில் ஒன்று சமைக்க போகிறேன். பாருங்கள், நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஐட்டம் வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பித்தோன்னா ஒரே கடாயில் நம்மளை வந்து எல்லாமே சமைச்சு முடிச்சிடலாம். நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, எவ்வளவு நல்லா சமைக்கிறோமோ அதே ஆரம்பம் எவ்வளவு கம்மியான பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறோமோ அது நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. தண்ணி குறைய நம்ம யூஸ் பண்ணும்போது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் சூடாகிடுச்சா அப்படின்னு நம்ம லைட்டாக அப்படி செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சோண்டு ஸ்பூன் எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் கண்ணளவு சமைச்சே பழகிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, மிளகு. இதில் வந்து ரெண்டே ரெண்டு தான் நம்ம காரத்துக்கு சேர்க்க போகிறோம். ஒன்று வந்து மிளகு, ஒன்று மிளகா வத்தல். மிளகு காரம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மிளகு அதிகமாகவும் மிளகா வத்தலை கம்மியாகவும் எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து மிளகு காரம் சேராது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வாசனைக்காக கொஞ்சமாக மிளகும் மிளகா வத்தலும் எடுத்துக்கலாம். மிளகா வத்தல் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி காரம் இருக்குது. அதனால் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது கிராம் இருக்கிற அளவுக்கு சேனை எடுத்திருக்கிறேன். ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கிறேன். ஸோ அந்த வாழைக்காவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகும், ஒரு மூ ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு ரெண்டு ஒரு ஆறு மிளகா போடலாம். ஏன்னா நம்ம தேங்காய் வந்து வறுத்து அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். அப்போ நமக்கு வந்து காரம் கம்மியாயிடும். காரம் இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா வத்தல், இதில் உங்களுக்கு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கணும் நல்லா.
மிளகு வந்து உங்களுக்கு பொரிஞ்சு வரும். இந்த ரெண்டும் பொரிஞ்சு வரும்போது தேங்காவை வந்து ஒரு கொஞ்சம் போட்டு நம்ம வெதுப்பிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் இதுக்கு தேவைப்படும். நம்ம வதக்கும் போது எப்போதுமே பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு மிளகுலாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் மிளகா வத்தல் வந்து சீக்கிரமாக கருகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்படி சேர்த்து போட்டால் இதை கொஞ்சம் மேலாக வச்சுட்டு கீழே இதை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கருகாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்குது. இவ்வளோ செவந்தா போதும். ஆக்சுவலாக இது எதுக்காக வந்து நம்ம போடுறோம் உளுத்தம்பருப்பு அப்படின்னா, ஒரு கன்சிஸ்டன்சி கொழுக்கிறதுக்காக நம்ம இதை போடுறோம். போதும், இவ்வளோ வதக்கினா போதும். பாருங்கள், இல்லை ரொம்ப செவக்கெல்லாம் கூடாது, அந்த பச்சையோடு தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப பச்சை இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம போட்டு வெதுப்பிக்கிறோம், அவ்வளோதான். ஆக்சுவலாக பாருங்கள், வறுத்த தேங்காவை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் திரும்பவும் விட்டு தனியா, இதுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதே தனியா தான். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை சேர்த்து போட்டுக்கலாம். ஆனால் என்னென்னா இது சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும். உளுத்தம்பருப்பும் மிளகும் சேர்ந்து வதங்காது. அதனால நான் இதை தனியாக போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதுதான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. அந்த ரெண்டு ஸ்பூன் அளவு தனியாவை தனியாக வரத்துக்கு இதோடு சேர்த்து போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். பாருங்கள், இது நல்லா செவந்துருச்சு. இவ்வளோ போதும், இதுக்கு மேலே செவக்க வேண்டாம், கருகிடும். அதே கடாயில் இதுக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி மட்டும் நம்ம விட்டுக்கலாம், போதும். அளவாக தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம இதை அரைக்கும் போது எப்படியும் இதில் கொஞ்சம் தண்ணி விடுவோம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. கொதி வரும்போது சேனக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கு, வாழைக்காய் ரெண்டுத்தையும் போடுறோம். நான் கொஞ்சம் ஹாஃப் குக்காக பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சம் குயிக்காக ஆகும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், இதில் வந்து நான் கட் பண்ணி வை ஒரே க்யூபாக இருக்கணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்னென்னா வாழைக்காய் இந்த சைஸ் இருக்குது அப்படின்னா சேனக்கிழங்கும் இந்த சைஸ் தான் இருக்கணும். அப்படி ஒரே சைஸாக இருக்கும்போது தான் cook பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஹாஃப் cook செஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு ஆகணுங்கிறதுக்காக. அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு கொதிக்கும் போது நமக்கு இன்னும் மஞ்சள் பொடி தேவைப்பட்டால் அரைச்சி விடும்போது, நம்ம தேங்காயெல்லாம் அரை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது அரைச்சி விடும்போது திரும்பவும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போடலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு கொதி வந்த உடனே அதுக்கு பிறகு நான் உப்பு போடுறேன், அப்போ தான் உப்பு சேரும்.
இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஆக்சுவலாக. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்ப டீப் கேரளா சைடில் இந்த மாதிரி ஒரு எரிசேரி அப்படிங்கிறது இதெல்லாம் என் எப்போ செய்வாங்க அப்படின்னா அவங்களோட ஓணம் சத்யான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான் வந்து ஓலன், காலன், எரிசேரி அந்த மாதிரி நிறைய ஐட்டம் சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த டிஷ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போடுறேன். வேணும்னா நம்ம திரும்ப போட்டுக்கலாம். இது வேகட்டும். ஒரு ஒரு எப்படி ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க இது cook ஆகிறதுக்கு. நீங்கள் ஹாஃப் cook பண்ணி வச்சுருந்தா கூட இந்த உப்போடு சேர்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்கிற பருப்பு, தனியா, மிளகு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் இதில் சேர்த்துட்டு நம்ம தாளித்து கொட்டினோன்னா வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ப வந்து இப்போ இந்த தேங்காய் அரைச்சது வந்து கொஞ்சம் திரு திருன்னு இருக்கணும். அப்போ தான் கூட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா அரோமா வருது. அந்த தேங்காய், அந்த மிளகோட பிளெண்டானது, உரு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் கொழுத்துக்கவும் செய்யும், டக்குன்னு வந்து கொஞ்சம் திக்காயிடும். இந்த தேங்காயோட பச்சை வாசனை போச்சு அப்படின்னா நம்ம வந்து தாளித்து இறக்கிடலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சுற்றி விட்டுக்கோங்க. இதோட இறக்கிடலாம். இந்த கடாயை க வச்சுட்டு எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு போட்டுட்டு முக்கியமாக என்னென்னா கொஞ்சோண்டு தேங்காய் பூ இருக்குல்ல, தேங்காய் பூவை அதில் போட்டு கொஞ்சம் வறுத்து மேலே போட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அது ஏன்னா இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துடும்ல, அந்த ப்ரௌன் கலரில் வரும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த அரோமாவோடு சேர்த்து நம்ம இதை பார்க்கும்போது. இது வந்து கொஞ்சம் செவக்க வறுக்கணும். கொஞ்சமாக போட்டால் கூட நல்ல செவக்க வறுத்து எடுக்கிறோம் அப்படின்னா அது மேலாக போடும்போது வாசனை நல்லா வரும். ஃபுல்லாக இப்படி வச்சோம் அப்படின்னா கருகிடும். அதனால் கொஞ்சம் கையை தூக்கி பிடிச்சிட்டு வைக்கலாம். நிறைய பேருக்கு சமைக்கும்போது நல்லா அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தை வச்சுட்டு செய்யும்போது சீக்கிரமாக அது வதங்கிடும். ரொம்ப முக்கியம் என்னென்னா பச்சையாக நம்ம போட்டுறக்கூடாது, நல்லா ப்ரௌன் ஆகணும். ஏன்னா இல்லைன்னா கெட்டு போயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா செவந்துருச்சு பாருங்கள், இவ்வளோ போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம சேர்த்துட்டு நல்லா இப்படி கிண்டி கொடுத்துடலாம்.
பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக ஒரு ஆத்தென்டிக்கான எரிசேரி அப்படின்னு சொல்கிற வாழைக்காய் சேனக்கிழங்கு வச்சு செய்கிற டிஷ் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புது டிஷ்ஷாக இருக்கும். இன்னொரு நாள் இன்னொரு ஆத்தென்டிக் டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.